வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இந்த வாழ்த்து செய்தி எதற்காக அப்படின்னா, ஒருத்தருடைய தலையை துண்டமா வெட்டி தூரமா தூக்கி போட்டுறாங்க. காவல்துறை அதிகாரிகள்னால கூட அந்த தலையை கண்டுபிடிக்க முடியல. ஏறக்குறைய ஒரு 4-5 நாட்களுக்கு பிறகாகத்தான் அந்த தலையவே கண்டுபிடிக்கிறாங்க. அப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஜாதிய படுகொலை இந்த படுகொலை. அவர் கூட சேர்ந்து இன்னும் ஒரு 6 நபர்களை ஓடுகின்ற பஸ்ல இருந்து இறக்கி விட்டு ஓட ஓட வெட்டி படுகொலை பண்றாங்க. பஸ்ல இறக்கி விட்டோன்னே பக்கத்தில் இருக்கிற வயக்காடுக்குள்ள தெரிச்சு ஓடுறாங்க. அப்படி இருந்த போதும் கூட துரத்தி போய் என்ன பண்றாங்கன்னா வெட்டி படுகொலை பண்றாங்க ஜாதி வெறியர்கள். அந்த சம்பவம் தான் மதுரை மேலூர் மேலவளவு படுகொலை. சரிங்களா? இந்த படுகொலையில் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் கடுமையான போராட்டங்கள் பண்ணாங்க. சாதாரண போராட்டங்கள் கிடையாது, கடுமையான போராட்டங்கள். அவர்களுடைய போராட்டத்தின் விளைவுகளால தான் அந்த கொலை குற்றவாளிகள் சிறையில் அடைக்கப்படுகின்றார்கள். கடந்த 2018ஆம் வருடம் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த 2018ஆம் வருடத்துல தான் நம்ம எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு, இந்த மேலவளவு கொலை குற்றவாளிகள் எல்லாமே திருந்திட்டாங்க, யோக்கிய சிகாமணியா மாறிட்டாங்க, அதனால அவங்களை வந்து ரிலீஸ் பண்ணிடுவோங்க, நன்னடத்தையின் அடிப்படையில் ரிலீஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி ரிலீஸ் பண்ணிடுறாங்க. ஸோ ரிலீஸ் பண்ணிடுறாங்க. இந்த ரிலீஸ் செய்யப்பட்ட விவகாரத்தில் தான் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் சிறப்பான தரமான சட்ட போராட்டங்கள் நிகழ்த்தி ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. அந்த சம்பவம் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
மதுரை மேலூர் melavalavu murugesan உள்ளிட்ட 7 நபர்களை எவ்வாறு படுகொலை செஞ்சாங்க, அதனுடைய பின்னணிகள் என்ன அப்படின்ற மாதிரி பெரும்பாலும் எல்லாரும் தெரிஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் திருமா அவர்களை விமர்சனம் பண்ணிக்கிட்டு களத்துக்கே வராம வெறும் 4 சுவர்களும் உட்காந்துட்டு கருத்தரங்கம் நடத்துகின்ற கும்பல்களுக்கு திருமாவர்களுடைய போராட்டங்கள் என்பது என்னன்றது தெரியாது இல்லையா? அதனால இந்த melavalavu murugesan உள்ளிட்ட 7 நபருடைய படுகொலை விவகாரம் என்பது என்ன அப்படின்றத ஷார்ட்டாக மட்டும் சொல்லிடுவாங்க. 1997 காலகட்டங்களில் மேலவளவு என்பது ஒரு தனித்தொகுதி. அந்த தனித்தொகுதியில் தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் போட்டி போட முடியும், வேற யாரும் போட்டி போட முடியாது. ஆனால் அப்படி இருந்த போதும் கூட இடைநிலை ஜாதியை சேர்ந்த ஜாதி வெறியர்கள் என்ன பண்றாங்கன்னா, இந்த தொகுதியில தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் போட்டி போடக்கூடாது அப்படின்னு சொல்லி பகிரங்கமாக மிரட்டுறாங்க. அப்படி யாராச்சும் போட்டி போட்டாங்கன்னா அவங்களுடைய தலையை துண்டமாக வெட்டுவோம் அப்படின்ற மாதிரி பகிரங்கமாகவே என்ன பண்றாங்கன்னா மிரட்டல் வந்து விடுக்கிறாங்க. உங்களுடைய மிரட்டல் உள்ள நான் அஞ்ச மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி melavalavu murugesan என்ன பண்றாருன்னா அந்த தொகுதியில போட்டி போட்டு வெற்றியும் பெறுகின்றார். ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்தவன் எனக்கு வந்து ஊராட்சி மன்ற தலைவரா அப்படின்ற மாதிரி அந்த எண்ணத்தின் அடிப்படையில் ஜாதி வெறியின் அடிப்படையில் என்ன பண்றாங்க, melavalavu முருகேசனுடைய தலையை வந்து துண்டமா வெட்டுறாங்க. அவரு கூட சேர்ந்து இன்னும் ஒரு 6 நபர்களையும் வெட்டி படுகொலை பண்றாங்க. இதுதான் மேலவளவு சம்பந்தமான ஒரு ஷார்ட்டான வரலாறு. நிறைய விஷயங்கள் இருக்கு, பட் ஷார்ட்டான வரலாறு. இந்த மாதிரி படுகொலை நடந்து முடிஞ்ச உடனே விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் கடுமையான போராட்டங்கள் பண்றாங்க. சில தோழமை இயக்கங்களும் போராட்டங்கள் பண்ணாங்க. பட் இந்த விவகாரத்தில் தீவிரமான போராட்டங்களை மேற்கொண்ட நபர்கள் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள். விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள். அவர் சாதாரண இந்த விஷயத்தை விடவே இல்லை. பல நபர்களை ஒன்று கூட்டி மிகப்பெரிய போராட்டங்கள் பண்ணாரு. சரிங்களா? வெளிநாடுகள்லாம் வந்து போய் இந்த விஷயத்தை அம்பலப்படுத்தினாரு. நான் சொல்லலை, melavalavu murugesan அவர்களுடைய துணைவியாரை என்ன பண்ணிருக்காங்க, நம்முடைய சேனலுக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த முருகேசனுடைய வீட்டுக்காரமாவை வெளிநாடுகள்லாம் கூட்டி போய் இந்த பிரச்சனையை வந்து அகில உலக லெவலில் அரங்கேற்றம் பண்ணாரு, எல்லாரும் தெரிய வச்சாரு. ஸோ அதனுடைய விளைவுகளால தான் என்ன பண்ணாங்க, இந்த குற்றவாளிகளை கைது பண்ணாங்க, சிறையில் அடைத்தார்கள். ஸோ விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய போராட்டங்கள் என்பது சாதாரண விஷயம் கிடையாது. இன்னைக்கு melavalavu murugesan உள்ளிட்ட 7 நபர்களுக்கு மணிமண்டபம் இருக்கு அப்படின்னா அதற்கு காரணம் விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள். அவருடைய முயற்சியின் விளைவால தான் அங்கே மணிமண்டபமே கட்டினாங்க. இன்னைக்கு யார் வேணா சொந்தம் கொண்டாடலாம், பட் இருந்தாலும் அவருடைய முயற்சியின் விளைவால தான் அங்கே மணிமண்டபம் கட்டினாங்க. ஸோ இதுதான் ஒரு ஷார்ட்டான வரலாறு. ஸோ இந்த நிலைமையில தான் நம்ம எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாருன்னா அந்த கொலை குற்றவாளிகள் எல்லாத்தையுமே நன்னடத்தையின் அடிப்படையில் வந்து ரிலீஸ் பண்ணிடுறாரு. சரி, நன்னடத்தையின் அடிப்படையில் ரிலீஸ் பண்ணிடுறாரு. அப்போ வெளியில வந்த குற்றவாளிகள் என்ன பண்ணணும்? கரெக்டாக இருக்கணும்ல, ஜாதி வெறியாட்டங்களில் ஈடுபடாமல் இருக்கணும்ல. ஆனால் அந்த ரிலீஸ் செய்யப்பட்ட குற்றவாளிகளில் 15வது குற்றவாளி தான் கவட்டையம்பட்டி சேகர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர். அந்த சேகர் என்று சொல்லப்படுகின்ற நபர் என்ன பண்றாருன்னா ரிலீஸ் ஆகி வெளியே வந்தாரு. வெளியே வந்ததுக்கு பின்பாக முத்துவேலம்பட்டி கிராமத்தை சார்ந்த மணிகண்டன், பாண்டி, சஞ்சய், சவுந்தர் அப்படின்னு சொல்லி ஒரு 4 நபர் இருக்காங்க. அவங்களுக்கு போய் கொலை மிரட்டல் விடுறாரு, அடிக்கிறாரு. ஒரு தகராறு ஏற்படுது. அதன் விளைவாக ஜாதி பெயரை சொல்லி கொலை மிரட்டல் விடுறாரு, அடிக்கிறாரு, அருவாளை வச்சு வெட்டுறாரு. எங்க நன்னடத்தையின் அடிப்படையில் வெளியில வந்து அந்த குற்றவாளி என்ன பண்றாரு, மறுபடியும் ஜாதி வரியாட்டத்தில் ஈடுபடுறாரு. அப்ப அவருடைய மனநிலையில எந்த அளவுக்கு ஜாதி வரி ஊறி போயிருக்கு அப்படின்றத பாருங்க. ஸோ இந்த மாதிரி சம்பவம் நடைபெற்று முடிஞ்ச உடனே என்ன பண்றாங்க, விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் தீவிரமான போராட்டங்களை ஈடுபடுறாங்க, கடுமையான போராட்டங்களை ஈடுபடுறாங்க. அதற்கு பின்பாக அந்த விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய சேகுவேரா பாண்டியன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு வழக்கறிஞர் இருக்காரு. அவருடைய ஒருங்கிணைப்பின் அடிப்படையில் பிற வழக்கறிஞர்கள் எல்லாத்தையுமே சேர்த்து என்ன பண்றாரு, மிகப்பெரிய சட்ட போராட்டம் நிகழ்த்தி அந்த கவட்டையம்பட்டி சேகரை ஜெயிலில் அடைச்சிறாரு, உள்ள போ அப்படின்னு அடைச்சிறாரு. அதற்கு பின்பாக கடந்த 2/1/2024 கவட்டையம்பட்டி சேகர் அவருடைய சொந்தக்காரங்க இருப்பாங்க இல்லையா, ஆதரவாளர்கள், அவங்க என்ன பண்றாங்க, கேஸை வாபஸ் வாங்க சொல்லி சேகுவேரா பாண்டியனை போய் மிரட்டல் விடுகிறாங்க. நீ வந்து கேஸ் வாபஸ் வாங்க வை அப்படின்னு மிரட்டல் கொடுக்குறாங்க. ஃபோனில் தொடர்ச்சியாக அவர் ஃபோன் பண்ணி மிரட்டல் கொடுக்குறாங்க. ஸோ இதனால சேகுவேரா பாண்டியன் அவர்கள் என்ன பண்றாரு, காவல்துறையிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்றாரு. கம்ப்ளைண்ட் பண்ணி அவருக்கு வந்து போலீஸ் பாதுகாப்போட வீட்டில் தங்கி இருந்தார். கொலை மிரட்டலுங்க. அவர் என்ன பண்ணாரு, அவர் சேகுவேரா பாண்டியன் என்ன பண்ணாரு, கொலை மிரட்டல் கொடுக்குறாங்க. பாதிக்கப்பட்ட ஒருத்தருக்காக நீதி வேண்டி என்ன பண்றாரு, களத்தில் நிற்கிறாரு, சட்ட போராட்டங்கள் நிகழ்த்துறாரு. அதனால அவர் கொலை மிரட்டல் விடுறாங்க. ஸோ அதையும் பொருட்படுத்தாம என்ன பண்றாரு, இந்த வழக்கை தொடர்ச்சியாக நடத்துறாரு. கவட்டையம்பட்டி சேகர் அவர்களுக்கு எப்பப்பெல்லாம் பெயில்கள் வருதோ அப்பெல்லாம் வந்து ஆஜராகி அவர் சேகுவேரா பாண்டியன் உள்ளிட்ட இதர பின்ன விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய வழக்கறிஞர்கள் எல்லாமே சேர்ந்து ஆஜராகி என்ன பண்றாங்க, அந்த பெயிலை தொடர்ச்சியாக தடுத்துக்கிட்டே வராங்க, தொடர்ச்சியாக தடுத்துட்டே வராங்க. இந்த நிலைமையில தான் எடப்பாடி அரசாங்கத்தின் மூலமாக ரிலீஸ் செய்யப்பட்ட அந்த மேலவள குற்றவாளிகள் இருக்காங்க தெரியுமா, அந்த குற்றவாளிகள் ரிலீஸ் செய்யப்பட்டது தவறு அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட்ல ஒரு ரிட் மனுவை போடுறாரு சேகுவேரா பாண்டியன் அவர்கள். அது யாருடைய வழிகாட்டுதல் பேர்ல, விடுதலை சிறுத்தை நிறுவன முனைவர் தொல் திருமாவளவனுடைய வழிகாட்டுதலின் பேர்ல அவர் என்ன பண்றாரு, கோர்ட்ல வந்து ஒரு கேஸ் போறாரு, ரிட்மனு வந்து போடுறாரு. அதே மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சியுடைய மாவட்ட நிர்வாகம் அவங்களுடைய வழிகாட்டுதலின் பேர்ல என்ன பண்றாருன்னா கோர்ட்ல வந்து ரிட்மனு போறாரு. அந்த ரிட்மனு மீதான ஒரு தீர்ப்பு தான் வெளிவந்திருக்கின்றது நேற்றைய தினத்துல. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கவட்டையம்பட்டி சேகர் வந்து ஏற்கனவே எப்படி வெளியே வந்திருக்காரு, நன்னடத்தையின் அடிப்படையில் வெளியே வந்திருக்காரு. ஸோ நன்னடத்தையின் அடிப்படையில் வெளியே வந்திருந்தார் அப்படின்னா அவர் வந்து உள்ளுக்குள்ள வந்து பத்திரங்கள்லாம் எழுதி கொடுத்தா வந்திருப்பார். நான் வெளியே போனேன் அப்படின்னா நான் எந்த விதமான தவறும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த எல்லாமே எழுதி கொடுத்தா வெளியே வந்திருப்பாங்க. ஸோ ஏற்கனவே படுகொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் ஜெயிலிருந்து வெளியே வந்தவர் மீண்டும் இந்த மாதிரி ஜாதி வெறியாட்டங்களை ஈடுபடுறாரு அப்படின்னா அவருடைய விடுதலையை வந்து ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி தான் என்ன பண்றாங்க, வாதங்கள்லாம் தூக்கி முன்னாடி வைக்கிறாங்க கோர்ட்ல. ஸோ அதன் அடிப்படையில் நீதிபதிகள் என்ன பண்றாங்க, அவர் கவட்டையம்பட்டி சேகருடைய அந்த ரிலீஸ் செய்யப்பட்ட விவகாரம் என்பது நன்னடத்தையின் அடிப்படையில் ரிலீஸ் செய்யப்பட்ட விவகாரம் என்பது தடை அப்படின்னு சொல்லி மறுபடியும் நீ உள்ள போ அப்படின்ற மாதிரி நீதிபதிகள் என்ன பண்ணியிருக்காங்க, தூக்கி மறுபடியும் உள்ள வச்சிருக்காங்க. ஸோ வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு சம்பவம். யோசிச்சு பாருங்க, ஒரு 7 நபர்களை வந்து வெட்டி படுகொலை பண்றாங்க. ஒருத்தருடைய தலையை துண்டமாக வெட்டி எப்படி மனசு வரும், எப்படி மனசு வரும்? அந்த கொலை குற்றவாளி வந்து ஒரு வேளை தவறு செஞ்சுட்டேன், ஏதோ ஆத்திரத்தின் நடுவில் தவறு செஞ்சுட்டேன், நான் இனிமேல் கரெக்டாக இருந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னால் வெளியே வராரு. வெளியே வந்து மறுபடியும் ஜாதி வெறியாட்டத்தில் ஈடுபடுறாரு அப்படின்னா இதெல்லாம் எப்பேற்பட்ட ஒரு சனாதன பிற்போக்குத்தனம். அப்போ மிகப்பெரிய ஒரு ஆப்பை தூக்கி வச்சிருக்காங்க விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் சட்ட போராட்டத்தின் மூலமாக. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், சட்ட போராட்டத்தின் மூலமாக. இப்போ டிஸ்பிளேல ஒரு ஃபோட்டோ காட்டுறேன் பாருங்க. இந்த ஃபோட்டோ நேற்று நான் எடிட் பண்ணி நான், அதாவது வாள் இருக்கும், இந்த சைடு பேனா இருக்கும். ஸோ விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் எப்பொழுதுமே வன்முறைகள் ஈடுபட மாட்டாங்க. அவங்க தன்னுடைய மதி நுட்பத்தின் மூலமாக, அதே மாதிரி கல்வி அறிவின் மூலமாக விடுதலையை வென்றெடுக்கின்ற நபர்கள் அப்படின்ற மாதிரி அந்த மையத்தின் அடிப்படையில் ஒரு போட்டோ நேற்று நான் எடிட் பண்ணியிருந்தேன். அந்த போட்டோவை உறுதிப்படுத்தும் விதமாக என்ன பண்ணியிருக்காங்க, சட்ட போராட்டங்கள் நிகழ்த்தி அந்த கவட்டையம்பட்டி சேகரை மறுபடியும் தூக்கி உள்ள வச்சிருக்காங்க. உள்ளபடியே ஹேட்ஸ் ஆஃப் you தோழர் சேக்குவர பாண்டியன் அவர்களுக்கு ஹேட்ஸ் ஆஃப் you. இதர பின்ன வழக்கறிஞர்கள், உடனின்ற வழக்கறிஞர்கள் எல்லாத்துக்குமே ஹேட்ஸ் ஆஃப் you. Madurai மாவட்ட நிர்வாகங்கள் இருக்காங்க தெரியுமா, ஒட்டுமொத்த மாவட்ட நிர்வாகத்துக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஸோ இது போன்ற சட்ட போராட்டங்கள் தொடர்ச்சியாக நிகழ வேண்டும். அதே மாதிரி அந்த ஆல்ரெடி வந்து வெளியில் வந்தாங்க தெரியுமா, படுகொலை செஞ்சுட்டு உள்ளேருந்து வெளியே வந்தாங்க தெரியுமா, நன்னடத்தின் அடிப்படையில் அவங்களையும் மறுபடியும் உள்ள தூக்கி வைக்கணும் அப்படின்றதான் பொதுமக்களுடைய ஒரு வேண்டுகோளாக இருக்குது, தலித் சமுதாய மக்களுடைய ஒரு வேண்டுகோளாக இருக்குது. ஸோ அதையும் கூட நீதிமன்றம் பரிசீலனை செய்ய வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு கற்பி ஒன்று செய்ய புரட்சி சென்ற புரட்சி வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.